தேனியில் முறையான சிகிச்சை அளிக்காமல் இளைஞர் உயிரிழந்ததாக உறவினர்கள் புகார். ஒன்றரை லட்சம் பணத்தை கட்டி உடலை பெற்றுக்கொள்ள மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே மார்க்கையன் கோட்டை பகுதியைச் சேர்ந்த மடக்கருப்பு பாண்டியம்மாள் தம்பதியினர் மகன் மனோஜ்குமார். இவருக்கு நிஷா என்ற பெண்ணுடன் ஒரு வருடத்திற்கு முன் திருமணம் ஆகி தற்போது மனைவி ஆறு மாதமாக கர்ப்பிணியாக உள்ளார். இந்நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு மனோஜ்குமார் கீழே விழுந்ததில் இடுப்பில் வலி ஏற்பட கடந்த இருபதாம் தேதி தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து நேற்று தேனி என் ஆர் டி சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நட்டாத்தி நாடார் மருத்துவமனை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் மனோஜ்குமார் கோமா நிலையில் இருந்ததாகவும் அவரை சந்திக்க அவர்களது உறவினர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று மாலை ஏழு முப்பது மணி அளவில் மனோஜ்குமார் உயிரிழந்து விட்டதாக கூறி ஒன்றரை லட்சம் ரூபாய் சிகிச்சை பணத்தை கட்டினால் தான் உடலை தருவதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் மருத்துவமனை வளாகம் முன்பு சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து வந்த தேனி போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறி மருத்துவமனைக்குள் அழைத்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.